மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு mk stalin அவர்கள் தலைமைச் செயலகத்தில் உயர்கல்வித்துறை சார்பில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள், பொறியியல் கல்லூரிகள், அரசு பலவகை தொழில்நுட்ப கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகங்கள் ஆகியவற்றில் 96,75,49,000 ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள வகுப்பறை கட்டடங்கள், ஆய்வகங்கள், கலையரங்கம், விருந்தினர் மாளிகை, உடற்பயிற்சி கூடம், அணுகு சாலை, விடுதிகள், பணிமனைகள், கழிவறை தொகுதிகள், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிக்கான கட்டடம் போன்ற பல்வேறு கட்டடங்களை காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார்.
உயர்கல்வி வளர்ச்சியில் இந்திய நாட்டிற்கே முன்னோடியாக உள்ள நமது தமிழ்நாடு வலிமையான கட்டமைப்பை தொடர்ந்து உருவாக்கி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தமிழ்நாடு உயர்கல்வித்துறை பல்வேறு மாவட்டங்களில் உள்ள அரசு கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகங்கள் ஆகியவற்றில் 21 பணிகளுக்காக மொத்தம் 96,75,49,000 ரூபாய் செலவில் 2 அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதன்மை கட்டடங்கள், 80 கூடுதல் வகுப்பறைகள், 41 ஆய்வகங்கள், பணிமனை கட்டடங்கள், கலையரங்கம், உடற்பயிற்சி கூடம், அணுகு சாலை, கருத்தரங்க கூடம், மாநாடு மண்டபம் மற்றும் மாணவ மாணவியர்களுக்கான விடுதி கட்டடங்கள் போன்ற அத்தியாவசிய கட்டடங்களை கட்டியுள்ளது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தங்கள் பொற்கரங்களால் இக்கட்டடங்களை திறந்து வைக்கின்றார். மாணவர்களின் நலனுக்காக இந்த கட்டடங்களை நிறுவி அவர்களின் உயர்கல்விக்கு மாபெரும் உறுதுணையாக இருக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி.